இப்போ திமுகவிற்கும் அண்ணா திமுகவுக்கு ஏன் தேமுதிக தேவைப்படுதுன்னா, அப்படி ஒன்றுபடுத்துவதற்கு அண்ணன் எடப்பாடியோட தம்பி டிடிவி தினகரன் பேசி முடிவெடுத்தார்னா வர தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, ஒருபோதும் திரு எடப்பாடி பழனிசாமி கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு சம்மதிக்கவே மாட்டார். அவரை நம்பி பல ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள், பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் ஆதரவு அவர்கிட்ட இருக்கு. அப்போ அவர்களை நம்ம விட்டுட்டு போக முடியாது. திரு அன்புமணியோடு கிட்டத்தட்ட ஒரு 80% மேற்பட்ட நிர்வாகிகள் இருக்கிறாங்க. இங்கே வாக்குகள் என்று பார்த்தால் சமுதாய தலைவர் என்கிற முறையில் ramadoss பின்னாடி ஒரு கணிசமான வாக்குகள் இருக்குது. அதில் மாற்று கருத்து.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க ஆய்வாளர் திரு DURAI KARUNA அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சோதரா.
ஒரு பக்கம் premalatha, அதாவது தேமுதிக எந்த கூட்டணி போக போகிறாங்கன்றதே தெரியல. ஏன்னா கடலூரில் நடந்த அந்த மாநாட்டில் சொல்லும்போது நாங்கள் விரைவில் அறிவிப்போம் அப்படின்னாங்க. பட் ஆனால் அன்றைக்கி அறிவிக்கலை. அடுத்து வந்து இப்படி அப்படி மதில் மேல் பூனைங்கிற கணக்கில் தான் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்க்கும்பொழுது ramadoss அவர்களுடைய ஒரு மோதல் போக்கு, மகனுக்கும் தந்தைக்கும் மோதல் போக்கில் தந்தை எந்த பக்கம் சாய்வார்னே தெரியல. திமுக பக்கம் போனால் விசிகா வெளியே போயிடுவேன்றாங்க. ஸோ இப்போ இதுவே பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. விசிகா, அதே போல் ramadoss, இந்த பக்கம் தேமுதிக, குறிப்பாக முன்னாள் முதல்வராக இருந்த OPS அவர்கள், அவருக்கும் ரொம்ப அமைதியாகவே இருக்கிறார். செய்தி ஊடகங்களை சொல்லும்போது 2 சீட்டு தரேன், 3 சீட்டு தரேன்ற அந்த அளவுக்கு தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்டிஏ கூட்டணியிலும் அவர் பெருசாக சேர்த்துக்கிறதுக்கான எந்த ஒரு பச்சை கொடியும் அவங்களுக்கு காட்டப்படலைன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களே. இப்படி சிதறி கிடக்கக்கூடிய ஒரு 4-5 பேருடைய நிலவை என்னமா மாறப்போகுது?
அப்படி ஒவ்வொருத்தராக பார்த்துருவோம். முதல்ல தேமுதிக பார்த்துருவோம். தேமுதிக பொறுத்தவரை premalatha vijayakanth கேப்டன் விஜயகாந்தை விட ரொம்ப சாதுரியமான அரசியல்வாதியாக தான் இருக்காங்க. ஏன்னா 2024 அதிமுகவோடு பயணித்து அந்த ராஜ்யசபா கிடைக்கலன்னு உடனே வெளியில் வந்துட்டாங்க. மீண்டும் ராஜ்யசபா சீட்டு இரட்டை இலக்கம். ராஜ்யசபா கிடைச்சா கூட டெல்லியில் ஒரு இணை அமைச்சர், துணை அமைச்சர் ஏதாவது ஒரு போஸ்டிங் வேணுங்கிற மாதிரி, இதை தாண்டி பார்ட்டி ஃபண்டுன்னு ஒரு கணிசமான தொகையெல்லாம் கேட்குறாங்க. அப்படி இப்போ திமுகவிற்கும் அண்ணா திமுகவுக்கு ஏன் தேமுதிக தேவைப்படுதுன்னா, 234 தொகுதிகளிலுமே பரவலாக அவங்களுக்கு வாக்குகள் இருக்குது. குறைந்தபட்சம் ஒரு 1000, 500, 2000 இருந்தால் கூட வெற்றிக்கு ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். எனவே தான் இந்த கூட்டணிகளோடு இதுவும் சேர்ந்தால் நிச்சய வெற்றி உறுதி அப்படிங்கிற அந்த போக்கு இருக்குல்ல, அதுதான் திமுகவும் பேசுகிறாங்க, இந்த பக்கம் அதிமுக. மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் ஏற்கனவே அந்த பலகீனமான நிலையில் அதிமுக இருக்கிறதுனால இவர்கள் வந்தால் கிடைக்கும் அப்படிங்கிறார். அப்போ இரண்டு புறமுமே இந்த பேரங்கள் நடைபெறுகிறது. அப்போ இதில் எந்த பக்கம் யார் அதிக இடங்கள், அதிக பார்ட்டி ஃபண்டு, தேர்தல் நிதி கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் அவங்க போயிடுவாங்க. பெரும்பாலும் அதிமுக என்டிஏ அணியில் போவதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் நமக்கு இருக்குது. தேமுதிகவை திமுக கொண்டு போகுமா, அதுக்கு கூடுதல் வாய்ப்பு இல்லைங்கிறதுக்கு பல காரணம் நம்ம தொடக்கத்தில் பேசினது தான். காங்கிரஸ் மற்ற கட்சிகள் இரட்டை இலக்கம், காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அந்த மாதிரியான நிலை இருக்கிறதுனால திமுக பக்கம் இவங்களை வலியை கொண்டு போவார்களா விட்டு விடுவார்களான்னு தெரியல. இப்போ இந்த பக்கம் கூட்டணிக்கு தேவை என்கிற அடிப்படையில் என்டிஏ அணியும் அதிமுகவும் கூட பேசி இந்த பக்கம் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எங்கே போகிறாங்கிறத அவங்க அறிவிச்ச பிறகு பார்த்துக்கலாம். அடுத்து திரு OPS அவர்கள், OPS ஒற்றை இலக்கு, அவருடைய லட்சியம் என்பதே ஒருங்கிணைந்த ஒன்றுபட்ட அதிமுக தான். மனமாச்சரியங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிந்து நின்றாலும் கூட தனித்து நாம் களம் காண முடியாதுங்கிறது அவர் அரசியல் கட்சியை தொடங்க மாட்டேன் என்கிற உறுதிப்பாட்டிலிருந்தே தெரியுது. இந்த உரிமை மீட்பு கழகம் என்பதை, உரிமை மீட்பு குழு என்பதை கழகமாக மாற்றி மீண்டும் கழகத்தில் ஒன்றுபட்ட கழகமாக உருவாவோம் என்கிற நிலைப்பாட்டில் தான் தொடர்ந்து இருக்கிறாரு. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அதுக்கு தடை விதிச்சுக்கிட்டே இருக்கிறார். இப்போ அண்மையில் வந்து டிடிவி தினகரன் அங்கே போனதுக்கு பிறகு அவர் வந்து அண்ணன் என் கூட தான் வருவார் அப்படின்னு, ஏற்கனவே அண்ணன் எடப்பாடியோடு நான் சேர்ந்துட்டேன் அப்படின்னு அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கைகோர்த்து களத்துக்கு வந்துட்டாங்க. தென் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில் கணிசமான வாக்கு வங்கி திரு OPS, திரு சசிகலா ஆதரவாளர்கள் வாக்கு வங்கி இருக்குது என்பது யதார்த்தம். அதனால் அவரையும் அழைத்து வந்தால்தான் நமக்கு முடியுங்கிற அந்த பார்வையோடு தினகரன் இந்த முயற்சியை மேற்கொள்ளுகிறார். இன்றைக்கு திரு OPS அவர்கள் அதை அறிவிச்சிட்டார். அப்படி ஒன்றுபடுத்துவதற்கு அண்ணன் எடப்பாடியுடன் தம்பி டிடிவி தினகரன் பேசி முடிவெடுத்தார்னா வர தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி, அப்போ அவருக்கான மரியாதை, அவருக்கான இடங்கள், அவர் இந்த ஒருங்கிணைப்பில் தான் உறுதியாக இருக்கிறார். அது இல்லாத பட்சத்தில் ஒரு மரியாதைக்குரிய ஒரு போஸ்டிங்கோ இடமோ தொகுதிகளோ கொடுக்குற பொழுது அங்கே போகிறதுக்கும் அவர் தயாராக இருக்காருன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ இதுவரையில் வெளியில் வந்த அந்த யூகங்கள் என்பது அடிபட்டு போயிடுச்சு. திமுகவில் போய் அவர் ஜாயின் பண்ண போகிறாரு, சேகர் பாபா பார்த்துட்டாரு, சபாநாயகரை பார்த்துட்டாரு, எனவே அங்கே தான் போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட வெளியில் ஒரு பரவலாக இருந்தார். அப்போ அந்த நிலைப்பாட்டை வந்து அவர் மறுத்துட்டார். மறுத்துட்டு ஒருங்கிணைவு தான் என்னுடைய ஒரே நோக்கம் என்பதை தெளிவுபடுத்திட்டார். அது என்ன ஒரு வார காலத்தில் நிர்வாகிகளோட கலந்து பேசி அறிவிக்கிறதா சொல்லியிருக்காரு. இந்த தரப்பில் இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க, எடப்பாடி பழனிசாமி இதை எந்த அளவுக்கு வரவேற்க போகிறார், டிடிவி தினகரன் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து அவரை கொண்டு வர போகிறார் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ள.
இல்லை, ஒரு அவசரப்பட்டு ஜேசிடியும் அதே மாதிரி வைத்தியம் முன்கூட்டியே போயிட்டாங்களோ?
இல்லை, அதுதான். அதாவது அவர் வெளிப்படையாகவே சொல்லிட்டார். இந்த இரண்டாம் தர்ம யுத்தத்தை தொடங்குறதுக்கு காரணமாக இருந்ததே வைத்தியலிங்கம், மனோஜ், ஜேசிடி பிரவன் போன்றவர்கள் தான். ஆனால் அவங்க தனிப்பட்ட அவங்களுடைய சுயநலத்தின் அடிப்படையில் முடிவெடுத்துட்டு போயிட்டாங்க. அதை நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு போராட்ட களத்தில் ஒரு தலைவரோடு தொடருகிற தளபதிகள் இறுதி வரைக்கும் இருக்கணும். ஆனால் இருக்கலை. அரசியலில் நம்ம அதை எதிர்பார்க்க முடியாது. அவரவர்களுக்கான அரசியல் எதிர்காலம் என்பது அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, ஒருபோதும் திரு எடப்பாடி பழனிசாமி கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு சம்மதிக்கவே மாட்டார். அவரோடு இணைந்து நாம் அரசியல் நடத்த முடியாது. எனவே நமக்கான அரசியல் என்பது இனி திமுக தான். ஏன் முடிவெடுக்கிறாங்கன்னா, அதிமுக இந்த தேர்தலில் தோற்றுவிடுமே என்றால் அந்த தோல்வியிலிருந்து மீட்டெடுத்து வெற்றி பாதைக்கு அதிமுகவை அழைத்து செல்லக்கூடிய வல்லமையோ வலிமையோ ஒரு மிகப்பெரிய ஆளுமையோ திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை என்பதால் எதிர்வரும் தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகிற பொழுது ஒரு நமக்கான இடமாக அது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த சுயநலத்தின் அடிப்படையில் ஒரு முடிவெடுத்து போயிட்டாங்க. திரு OPS அவர்களை பொறுத்த அளவில் அப்படி ஒரு முடிவை எடுக்க முடியாது. ஏன்னா அவரை நம்பி பல ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள், பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் ஆதரவு அவர்கிட்ட இருக்கு. அப்போ அவர்களை நம்ம விட்டுட்டு போக முடியாது. எந்த அடிப்படையிலனா, வெறும் ஒரு சுயேட்சை சின்னம் பலாப்பழ சின்னத்தை வச்சுக்கிட்டு 6 ஓ பன்னீர்செல்வத்தை எதிர்த்து ரெட்டலையும் எதிர்த்து ஒரு 3,42,000 ஓட்டு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 60,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறார். அப்போ அது அவருடைய தனிப்பட்ட ஆதரவு வாக்குகள் தான். நீங்கள் பொலிட்டிக்கலாக ஒரு 10-30,000 வாக்குகள்னாலும் தனிப்பட்ட OPS செல்வாக்குன்னு ஒரு தொகுதிக்கு 30,000, அந்த 30,000த்தில் கூட 6ல் ஒரு பங்கு 5,000 ஓட்டு ஒரு தொகுதிக்கு வாங்கினார்னா அது அதிமுக கூட்டணி வெற்றியை பாதிக்கும் இல்லை. எனவே தான் பாஜக வந்து அவங்கள விட்டுறக்கூடாது, கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரு டிடிவி தினகரன் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாரு. இந்த முயற்சி வெல்லுமா, திரு OPS அந்த எண்ணம் நிறைவேறுமா, அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ தேமுதிக முடிஞ்சது, OPS முடிஞ்சது, ஐயா ராமதாஸுக்கு வந்துடும். இப்போ ramadoss ஐயா வந்து இப்போ அப்பா கட்சி மகன் கட்சின்னு போயிடுச்சு. மகன் கட்சியை இங்கே கொண்டு வந்துட்டார். திரு எடப்பாடி பழனிசாமி பேசி முடிவெடுத்து வந்துட்டார். ஸோ அவர்கிட்ட வந்து கட்சி இருக்குது, சின்னம் இருக்குது. எனவே அவர் இருக்கிறது என்பது வழக்கம் போல் அவர் கருதுகிற மாதிரி மேற்கு மண்டலங்களில், இந்த பக்கம் வட மாவட்டங்களில் ஓரளவுக்கு கணிசமாக நம்ம வெற்றி பெற்றுவோம் என்கிற அடிப்படையில் இருந்துட்டார். இதில் என்னென்னா, திரு அன்புமணியோடு கிட்டத்தட்ட ஒரு 80% மேற்பட்ட நிர்வாகிகள் இருக்கிறாங்க. திரு ramadoss பின்னாடி இந்த வன்னிய சமுதாயம் இருக்குல்ல, வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் அவரோடு தொடக்கத்தில் கட்சியில் பயணித்தவர்களும் ramadoss பின்னாடி இருக்காங்க. இங்கே வாக்குகள் என்று பார்த்தால் சமுதாய தலைவர் என்கிற முறையில் ramadoss பின்னாடி ஒரு கணிசமான வாக்குகள் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ அவங்க வந்து இவர் அதிமுக போயிட்டதுனால திமுக பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரு GK மணி மூலமாக திமுக தரப்பில் பேசுகிற பொழுது அங்கே பிரச்சனை, விசிகா வந்து ஒரு தடை போட்டுருச்சு, அவங்க வந்தால் நாங்கள் வெளியேறிடுவோம்னு. இப்போ ஏற்கனவே இருந்து 2-3 தேர்தல்களில் வெற்றிக்கான கூட்டணியாக அமைந்து அதிலிருந்து இழக்க தயாராகலை. இது புதுசாக தான், எவ்வளவு இருக்குது என்னன்னு தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அவர் எங்கே போகிறதுன்னு இன்னும் தெரியலை. இப்போ அன்புமணி இருக்கிற அதே இடத்துல போனால் என்ன சின்னத்தில் போட்டிவிடுவாங்க, எத்தனை தொகுதி கிடைக்கும், அது சரியாக வருமானு தெரியல.
அப்போ அடுத்த ஆப்ஷன் என்பது தவெக. எனவே தவெக தரப்பில் அவங்க பேசிக்கொண்டிருக்கிறதாக சொல்கிறாங்க. ஸோ இவர்களுடைய இந்த அரசியல் நிலைப்பாடு யார் யாருடன் கூட்டணி என்பதில் ஒரு வார காலத்தில் பிப்ரவரி முதல் வாரத்துக்குள்ளே நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அப்போ அவர்களுடைய வெற்றி அப்படின்னு நம்ம விவாதிக்கலாம்.
கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளையுமே நம்ம தொட்டு பேசிட்டோம்னு நினைக்கிறேன். அடுத்த முறையில் இன்னும் கூடுதலாக பல்வேறு செய்திகளை நம்ம பேசுவோம். ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, வணக்கம்.